ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். அம்பா சம்பவி சந்திரமௌலிரபலா அபர்ணா உமா பார்வதி காளி ஹைமவதி சிவாத்ரிநயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா சுபகரி சாம்ராஜ்யலக்ஷ்மி பிரதா சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. ஆடி மாதமானது அம்பிகைக்கு உகந்த மாதமாக இருப்பதால் இந்த மாதத்திலே தினமும் சக்தி பீட பவனி என்ற தலைப்பிலே ஒவ்வொரு சக்தி பீடமாக பார்க்க இருக்கிறோம். ஆதி பராசக்தியாம் அன்னையே துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என வெவ்வேறு சக்தியாக வடிவெடுத்ததாக சாக்தம் கூறுகிறது. மனிதருக்கு இன்றியமையாத அருட்கொடைகளான கல்வி, செல்வம், வீரம் என்னும் இம்மூன்றும் கிடைக்க அன்னையை வழிபடுவது நமது மரபு. சக்தி வழிபாடான சாக்தத்தில் அம்பிகை முக்கிய இடம் பெறுகிறாள். அம்பிகையை வழிபட என்றே சக்தி பீடங்களும் அம்மன் தலங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த ஆடி மாதத்தில் அன்னையை முழு முதல் தெய்வமாக வழிபடுவதுடன் தேவியின் வழிபாடு சிறப்புடன் திகழும் சக்தி பீடங்களையும் நாம் அறிந்து கொள்ள முயல்வோம். அம்பிகையின் உடற்பாகங்கள் விழுந்த இடங்களில் எழுப்பப்பட்ட ஆலயங்களை சக்தி பீடங்கள் என அழைக்கிறோம். இவற்றை சக்தியின் அமர்விடம் என்றே கூறலாம். இவற்றில் 51 பீடங்கள் அக்ஷர சக்தி பீடங்கள் என்றும், 18 பீடங்கள் மகா சக்தி பீடங்கள் என்றும், 4 பீடங்கள் ஆதிசக்தி பீடங்கள் என்றும் போற்றப்படுகின்றன. அஸ்ஸாம் மாநிலம் கவுஹாத்தியிலுள்ள காமாக்கியா கோவில், கல்கத்தாவின் காளிகாட் கோயில், ஒடிசாவில் பெர்ஹாம்பூரிலுள்ள தாராதாரிணி சக்தி பீடம், ஒடிசாவில் பூரி ஜெகநாதர் ஆலய வளாகத்தில் உள்ள விமலாதேவி ஆகிய 4 சக்தி பீடங்கள் ஆதிசக்தி பீடங்கள் என அழைக்கப்படுகின்றன. அனைத்து சக்தி பீடங்களையும் ஒருவரால் எளிதில் தரிசிக்க இயலாது என்பதால் அந்த சக்தி பீடங்களின் சிறப்புகளையாவது நாம் இந்த பதிவிலே தெரிந்து அன்னையின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.